சுசுகா.
என்னம்மா பார்க்க?
அம்மா பஜ்ஜி போட, இல்லை என்னது சிப்ஸ் போட வெட்டிக்கிட்டு இருக்காங்க. பலாப்பழம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பலாப்பழம் சாப்பிட்டியா சாப்பிடலையா?
நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு அண்ணன் பலாப்பழம் தாட்டியே போட்டியாடி? நானும் ஒரு பலாப்பழம் இருக்கு, எனக்கும் நல்லா இருக்கு. நேற்று காயாக இருந்தது, இன்னைக்கு பழுத்துட்டு எல்லாமே. வேணா.
என்னம்மா சாப்பிடுவாங்க அப்படியே கொடுக்காம?
ஓவல் இனிப்பாயிட்டு.
நீ எத்தனை சாப்பிட்ட மீனா? உஸ்கா சாப்பிட்டியா சாப்பிடலையா?
எவ்வளோடி சாப்பிட்ட?
கொடு.
சேக்கன் நஹி.
என்ன பெருமூச்சி கொடுக்க மாட்டேக்கான அண்ணன்? அம்மா தரேன். சமத்தல் குழந்தை.
அம்மா, டப்பாலேருந்து எடுத்து கொட்டுமா.
மீனை கொடுத்தா போதும் தம்பி. மீனை கொடு. வயிறு வலி, மெல்ல சாப்பிடு. மீனாட்சி கொடு. நல்லா இருக்கா பலாப்பழம்?
இந்தா, சுசுகா.
கட் பண்ணாத, கொட்டை எடுக்காம கொட்டை எடுத்துக்கொடு. சிப்ஸு போட்டு முறு முறுன்னு சாப்பிடலாம். பேசுது அவட்ட. நீ சாப்பிடாம அதுக்கு கொடுடா.
ஆமாடி, வயிறு வலிக்கு.
வெறும் கை கொடுத்தா பழத்தை கொடு.
இந்தா. பழம் மட்டும் எனக்கு வேணும். அண்ணன் கை வேண்டாம். இந்தா. என்னடி வேடி இப்படி உள்ள கையை விடுதா? மீனாட்சி இப்படி எடுக்கா, உள்ள கையை விடுதா? வாவ், ஜார் முழுக்க பலாப்பழம் எனக்கு வேணும். பலாப்பழம் நல்லா இருக்குமா?
இது கொஞ்சம் காய், இது கொஞ்சம் காய்டா.
அது கொட்டை சிக்காத மீனா.
மீனா பழம் தான் சாப்பிட, கொட்டெல்லாம் சாப்பிட மாட்டேங்காங்க.
இந்தா, எனக்கு போதும்.
அவளும் நிறைய சாப்பிட்டுருப்பா மீனா, சுஸ்கா மீனாட்சி.
என்ன மீன் கையை கொடுத்தா மட்டும் நீ வாங்க மாட்டுக்க.
வெறுங்கை.
இப்போ கையை கொடுத்தா வாங்க மாட்டுக்காளா? இப்போ பாருங்க, இது எங்கே இங்கிட்ட வச்சுட்டேன். கை வேண்டாம் சுகா, கை வேண்டாம் மீனு.
பாதி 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 பாதி.
வேணுமா? சுஸ்கா. கவச. மீனாட்சி தாண்டா சாப்பிட்டுருக்காரு. இந்த சுஸ்காவும் இருக்காளே. பேட் கேர்ள் கி பேட் கேர்ள். அம்மா அம்மா பார்க்காதடி. உனக்கு என்னடி அம்மா அம்மா அம்மான்னு? நீ அம்மா பிள்ளையாடி?
எஸ், மாப்பிள்ள. ஐயோ.
ச்சே.
ஒழுங்கா வீடியோ எடுக்காம விட்டேன். லா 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 லே, லா லா லா. என்னது?
காயை கூட போட்டுருவாங்க, கொஞ்சம் பழுத்துட்டு. ஆனால் இதில் கொஞ்சம் நல்லா காய் விட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு மேலே உள்ளது கொஞ்சம் பழுத்துருந்துச்சு, இது அடியில் உள்ளது கொஞ்சம் காய்.
லா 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 லே, லா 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 லே. மீன் வேணுமாமா? ஸ்கா டச்.
கொட்டையே கொடுக்காதடா.
அம்மா கொட்டை சாப்பிடுதா?
சாப்பிட மாட்டேங்கிறா.
சரி, துப்பிட்டா. லா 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 லே, லா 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 லே, லா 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 போங்க.
இரிட்டேட் பண்ணாத பிள்ளைய. போதும், வீடியோ கட் பண்ணு.
ஆமாம், போதும், வீடியோ கட்.